பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
இந்த டைலாக்கை எவன்டா எழுதி கொடுத்தான் அப்படின்னு தமிழக மக்கள் இன்னைக்கு தேடிட்டு இருக்க வேலையில தமிழக கொத்தடிமை மீடியாக்கள் எப்படி தெரியுமா உருட்டுறாங்க? ரிப்போர்ட்டரை திணற வைத்த udhayanidhi. என்னையா இது? வழக்கமா udhayanidhi தானே திணறி திணறி பேசுவாப்ல, ஆனா ரிப்போர்ட்டர் அவர் எப்படி திணற வச்சாரா அப்படின்னு இவங்க வெளியிட்ட அந்த வீடியோவை பார்த்தங்க. எனக்கு பேரதிர்ச்சி. நீங்களும் பாருங்க.
நீங்க பாஜக 2 நாளா கையெழுத்து இயக்கம் பண்ணிக்கலாம், அதை எப்படி சார் பாக்குறீங்க? நீங்க போட்டீங்களா?
இதுக்கு பேர் தான் ரிப்போர்ட்டரை திணற வச்சதா? செய்தியாளர்கள் என்ன கேட்குறாங்க, பாரதிய ஜனதா கட்சியினர் வந்து இந்த மாதிரி கையெழுத்து இயக்கம் நடத்துறாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டோன்னே, நீங்க போட்டீங்களா, நீங்க போட்டீங்களா, யோ இதுதான் திணற வைக்கிறதா? பொதுவாகவே udhayanidhiயோட ப்ரெஸ் மீட் எப்படி இருக்குன்னா, நீங்க பார்த்தீங்களா, நீங்க போட்டீங்களா, அது என்ன செய்தி, நான் செய்தியை நியூஸே பார்க்கறது இல்லை, அந்த செய்தியை பார்க்கறது இல்லை அப்படின்னா udhayanidhi stalin மான்கராத்தே தப்பிச்சு ஓடுற வேலையை தான் பார்ப்பாப்புல. ஆனால் இந்த மீடியாக்கள் உருட்டி இருக்காங்க பாருங்க, ஐயோ பயங்கரமாக உருட்டி இருக்காங்க. இதுக்கு மக்கள் என்ன தெரியுமா ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்க? தப்பித்து ஓடிய udhayanidhiன்னு செய்தியை போடுங்கடா, ஏண்டா இப்படி போடுறீங்கன்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. இன்னொருத்தர் என்ன கேட்டிருக்காருன்னா, அடே பிஹேனுட்ஸ் துண்டுச்சீட்டை பார்த்து பேசுது, இதுல அலற விட்டாராமா, ஏண்டா கொடுக்கிற காசுக்கு மேல கூரை, அது எப்படி கேட்க போற கேள்விக்கு முன்னாடியே துண்டுச்சீட்டுல பதில் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா இந்த செய்தியாளர் சந்திப்புல, இந்த செய்தியாளர் சந்திப்பு இல்லைங்க, எல்லா செய்தியாளர் சந்திப்புலையும் செய்தியாளர்கள் என்ன பண்றாங்க, அவங்களுடைய கொஸ்டினை வந்து லீக் பண்ணிடுறாங்க. அதை அப்படியே அந்த பதிலை துண்டுச்சீட்டில் எடுத்துட்டு வந்து udhayanidhi stalin ஒரு வார்த்தைக்கு 10 வாட்டி கீழே குனிஞ்சு குனிஞ்சு வந்து பதில சொல்லுவாப்புல பாருங்க. அதை தான் பங்கமா கலாய்ச்சிருக்காரு. முதல்ல கேட்டார்ல செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு அவருடைய துண்டுச்சீட்டுல பதில் இல்லை போல இருக்கு, அதனாலதான் நீங்க போட்டீங்களா நீங்க போட்டீங்களா அப்படின்னு மான்கராத்தைய போட்டிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா புதிய தரத்துல ஒரு செய்தியை வெளியிடுறான். என்னன்னு பாத்தீங்கன்னா, துணை முதல்வரிடம் மனு டாஸ்மாக் கடை மூடல். என்னையா இது, ஒரே மனுவில் டாஸ்மாக் கடையை மூடிட்டாங்களா? இந்த திராவிட மாடல் அரசாங்கம் திருந்திருச்சா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு செய்தியை முழுமையா படிச்ச பேரதிர்ச்சி. என்னன்னு பாத்தீங்கன்னா, கள ஆய்வுக்காக திருவாரூர் வந்த துணை முதல்வர் udhayanidhiயிடம் மருதவாஞ்சேரி டாஸ்மாக் கடையை மூட அப்பகுதி மாணவர்கள் பொதுமக்கள் மனு அளித்தனர். துணை முதல்வர் உத்தரவிட்டதை தொடர்ந்து அடுத்து டாஸ்மாக் கடையை வேறு இடத்துக்கு மாற்ற நடவடிக்கை. என்னடா அது மானங்கட்ட செய்தி. இந்த செய்தியை பார்த்தோன்னா சாமானியர்கள் என்ன நினைப்பாங்க, துணை முதலமைச்சர்கிட்ட மனுவை கொடுத்த உடனே உடனடியாக டாஸ்மாக் கடையை மூட சொல்லிட்டாரா அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா உள்ள போய் படிச்சா தெரியுது, டாஸ்மாக் வருமானம் குறைஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக வேற இடத்துக்கு மாற்ற நடவடிக்கை.
என்ன மானங்கட்ட செய்தியா இருக்கு பாருங்க. இங்க இருக்கிற மீடியாக்கள்ல வர்ற செய்திகள் எல்லாமே அறிவாலயத்திலிருந்து வாட்ஸ்அப் குரூப்ல என்ன செய்தி அனுப்புறாங்களோ அந்த செய்தியை தான் வெளியிட்டு இருக்காங்க இந்த மானங்கட்ட ஊடகங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா udhayanidhi stalin உலகமாக உருட்ட உருட்டி இருக்காரு பாருங்களேன்.
குழந்தைங்கிட்ட கையெழுத்து வாங்கக்கூடாது. நாங்கள் வந்து நீட் தேர்வுக்கு கிட்டத்தட்ட 1 கோடி கையெழுத்து வாங்கினோம்.
அரசு அதுவும் பள்ளி மாணவர்கள்ட்ட போய் வாங்கியிருக்காங்க.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள் எல்லாம் தவிர்த்துட்டு தான் நாங்களே கையெழுத்து வாங்கினோம்.
எப்படி எப்படி இப்படியெல்லாம் பொய் சொல்ல முடியுது? இவ்வளவு கேமராக்கள் இவ்வளவு வீடியோக்கள் இருந்து இப்ப இவ்வளவு பச்சையா பொய்ய சொல்றாங்களே. கருணாநிதி காலத்துல வீடியோக்கள் இல்ல, கேமராக்கள் இல்ல, அந்த காலகட்டங்கள்லாம் எப்படி பொய்ய சொல்லியிருப்பாங்க, எப்படி மக்களை ஏமாத்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறதுக்கே உண்மையிலே பேரதிர்ச்சியா இருக்கு. நாங்க வந்து நீட்டுக்கு கையெழுத்து வாங்கினோம், நாங்க பள்ளி மாணவர்கள்ட்ட தான் கையெழுத்து வாங்கல தெரியுமா அப்படின்னு உருட்டுறாப்புல udhayanidhi stalin. இன்னைக்கு வீடியோக்கள் ரிலீஸ் ஆயிருக்கு, இவங்களுடைய முகத்திரைகள் இன்னைக்கு கிழிந்திருக்கு, அதையும் பாருங்க. இந்த வீடியோவை உத்து பாருங்களேன். udhayanidhi ஸ்டாலினோட போட்டோ இருக்கு, ஸ்டாலினோட போட்டோ இருக்கு. திமுக காரவங்க ஒரு பொட்டியை வச்சு நிற்கிறாங்க. அந்த பொட்டியில் என்ன எழுதியிருக்குன்னா நீட் விலக்கு அப்படின்னு, நீட் விலக்கு நம் இலக்குன்னு அப்படின்னு எழுதியிருக்கு. அங்க பாருங்க, எல்லாம் பள்ளிக்கூட குழந்தைகள், பள்ளிக்கூட யூனிஃபார்மோட அந்த குழந்தைகள் நிற்குது, மாணவர்கள் நிற்கிறாங்க. இப்படி பள்ளிக்கூட மாணவர்களை வச்சு டிராமா போட்டுட்டு எப்படி udhayanidhi ஸ்டாலினால மனசாட்சியே இல்லாம பொய் சொல்ல முடியுது? அதே udhayanidhi ஸ்டாலினை பாருங்க, ஒரு அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் ஒரு பதிவை போட்டிருக்காரு. அதுல வந்து நீட் தேர்வுக்காக நாங்கள் கையெழுத்து இயக்கத்தை நடத்துறோம், அப்படி நடத்துறோம், இப்படி நடத்துறோம் அப்படின்னு போட்டிருக்காரு. அதுலேயே பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களை அழைச்சி வந்து உட்கார வச்சு போட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. இவ்வளவு ஆதாரங்கள் இருந்து இப்ப இப்படி உருட்டுறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சி எடுத்திருக்க கையெழுத்து இயக்கம் மக்கள் மத்தியில பேராதரவே பெற்று வருது. அதனால எப்படியாவது திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக பள்ளி மாணவர்களை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி இந்த சூர்யா அவர்களோட, பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த சூர்யா அவர்களை கூட சமீபத்தில் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. ஏன்னா திமுக ஒரு டிராமாவை செட் பண்றாங்க. அந்த நாடகத்துக்கு இங்க இருக்கின்ற கொத்தடிமை மீடியாக்கள், காவல்துறையினர் அப்படின்னு ஒட்டுமொத்த அதிகார வர்க்கமும் துணை நிற்கிறத பார்க்கையில காரி துப்ப தோணுது. இது கூட பரவாயில்லைங்க. இந்த நீட் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு இன்னொரு வீடியோ ஞாபகம் வருது. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களே காரி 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 துப்புவீங்க பாருங்களேன்.
தனியா உட்கார்ந்து அவர் பேசும்போது ஒரு ரெண்டே வார்த்தை, எங்களுக்கு நீட்டுக்கு நீங்க விலக்கு கொடுக்கணும்னு பிரைம் மினிஸ்டர் நேருக்கு நேரம் கேட்டார்.
யாரு? udhayanidhi stalin பிரைம் மினிஸ்டர்கிட்ட நேருக்கு நேரு கேட்டாராம். இதை நாங்க நம்பணும். அடுத்து பாருங்களேன்.
பிரைம் மினிஸ்டர் என்ன சொன்னாரு? இல்லப்பா அதுல நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்கு, கஷ்டம், கொடுக்க முடியாதுன்னு விளக்கம் கொடுத்தாரு. உடனே இவர் டக்குன்னு போயிட்டு வர ஐயான்னு கும்பிட்டுட்டு வெளில வரல. சட்ட ரீதியா நான் விட மாட்டேன், சட்ட ரீதியா அதை நான் உங்களை எதிர்கொள்வேன், உங்களை சட்ட ரீதியா சந்திப்போம்னு சவால் விட்டோம்.
பிரைம் மினிஸ்டர்கிட்ட udhayanidhi stalin வந்து சவால் விட்டுட்டு வந்தாராம். டெல்லிக்கு போய் எந்த பக்கம் எந்த பாத்ரூம் பக்கம் ஓடினாப்லையோ இல்லை எங்க வெள்ளக்குடையோட பிடிச்சிக்கிட்டு ஓடினாப்லையோன்னு தெரியாது, ஆனா சவால் விட்டாப்லையா. அடுத்து சொல்றாங்க பாருங்க உருட்டு, அதுதான் மிகப்பெரிய உருட்டு. இந்த மாதிரி கொடூரமான உருட்டை திமுக காரங்களை தவிர எவனாலே உருட்ட முடியாது. பாருங்களேன்.
1 to 1 நேரா போய் அங்க உட்கார்ந்து அந்த புலி கொகையிலேயே உள்ள உட்கார்ந்து சந்திச்சுட்டு சவால் விட்டு சட்ட ரீதியா நான் அதை வென்று காட்டுறேன், சவால் விடுறேன், பண்ணுவேன்னு சொல்லிட்டு வராருன்னா அப்ப அவருக்கு நோபல் பரிசு கொடுக்கலாமா இல்லையா?
ஐயோ, அந்த வீடியோ பார்த்து சிரிச்சு சிரிச்சு என்னால் முடியலைங்க. அதாவது udhayanidhi ஸ்டாலினுக்கு நோபல் பரிசு கொடுக்கணுமா? எதுக்குன்னா பிரைம் மினிஸ்டர்கிட்ட சவால் விட்டு மிரட்டி பேசினாப்லையா, நீட் எங்களுடைய உரிமை அப்படின்னு சொன்னாப்லையா. ஐயோ ஐயோ ஐயோ, இவங்களே வெள்ளக்கோடை பிடிச்சிக்கிட்டு பிரைம் மினிஸ்டரை வரவேற்கிற குரூப்பு, அந்த அளவுக்கு தொட நடுங்கி பசங்க. ஆனால் எப்படியெல்லாம் மனசாட்சி இல்லாமல் உருட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த உருட்டுக்கெல்லாம் அளவே இல்லை. ஆனால் மக்கள் இன்னைக்கு இந்த வீடியோக்கெல்லாம் ரிலீஸ் ஆகி மக்கள் இவங்களை காரி துப்பிட்டு வராங்க. ஒவ்வொரு தமிழன்கிட்டையும் இந்த வீடியோவை கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு நம்முடைய பொறுப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபா உருட்டு, மனசாட்சியே இல்லாமல் 1000 ரூபா உருட்டை உருட்டியிருக்காங்க. அதையும் பாருங்க.
எதனா ஒரு பொருள் வாங்கணும்னா அப்பாவை கேட்கணும், கணவரை கேட்கணும், பிள்ளைங்களை கேட்கணும். ஆனா கேட்காமயே எனக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் என்னோட அக்கௌண்ட்ல வருது. என்னோட தேவையை புரிஞ்சு, என்னோட இக்கட்டான சூழ்நிலையை புரிஞ்சு இன்னைக்கு அவங்க உதவி பண்றாங்கன்னா அதுக்கு காரணம் கலைஞர் மகளிர் உதவி திட்டம்னு ஒரு திட்டத்தை.
அதாவது இந்த 1000 ரூபாய் வச்சு நாங்கள் வந்து ஒரு மாதம் செலவையே ஓட்டுறோம். நாங்கள் மாத்திரை வாங்குகிறோம், பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் செலவு பார்க்குறோம், சாப்பாடுக்கு பார்க்குறோம், கணவருக்கு நாங்கள் டிப்ஸு கொடுக்குறோம். என்னம்மா எம்மா இந்த 1000 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய பில்டப்பு. இப்போ ஒவ்வொரு சாமானியனுக்கும் தெரியும், வீட்டில் 1000 ரூபாய் இருந்தால் அது எத்தனை நாள் இருக்கும், எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்னு சாமானியர்களுக்கு தெரியும். ஆனால் எங்கேயோ நல்ல பேச்சாளர் போல இருக்கு, அவங்கள கூப்பிட்டு வந்து சாமானியர்கள் மாதிரி இவங்க கொடுக்குற பில்டப் இருக்க உண்மையிலேயே வேற லெவலில் இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஆபாச பிரபல ஆபாச பேச்சாளர் லியோனி இருக்காப்புல, அவர் ஆண்களுக்கு ஏன் வந்து 1000 ரூபா கொடுக்கல அப்படிங்கிறதுக்கு ஒரு அடேங்க அப்பா அப்படிங்கிற ஒரு உருட்டை உருட்டியிருக்காரு. அதையும் கேளுங்க.
இதுதான், வேற ஒண்ணும் இல்லை. இவருக்கு 1000 ரூபாய் கொடுத்தா என்ன ஆகும்? வேற ஒண்ணுமே நான் சொல்ல வேண்டியதில்லை. நான் வர்றப்ப ஒருத்தர் லேனே அப்படின்னாரு. அவர் வாய் வந்த காற்றை நான் இது அப்படி இழுத்தேன், இன்னும் எனக்கு கிருகிருன்னு இருக்கு.
இந்த மாதிரி மானங்கட்ட உருட்டெல்லாம் திமுக காரங்களால தான் உருட்ட முடியும். ஆண்களுக்கு ஏன் தெரியுமா 1000 ரூபாய் கொடுக்கல? அவங்க வந்து டாஸ்மார்க்குக்கு போயிடுவாங்க, அதனாலதான் அவங்களுக்கு கொடுக்கல, பெண்களுக்கு மட்டும் கொடுக்குறோம் அப்படின்னு உருட்டிருக்காங்க. இன்னும் சகோதரிகளுக்கே தாய்மார்களுக்கே எல்லாருக்குமே கொடுக்கல, எல்லாருக்குமே நாங்கள் வந்தால் 1000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு தான் ஆட்சிக்கு வந்தாங்க.
ஆனா இன்னைக்கு தகுதி உள்ளவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு உருட்டுன விஷயம்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஆனா எப்படியாவது மக்களை திசை திருப்பணும், மக்கள்கிட்ட பொய்ய சொல்லணும் அப்படிங்கிறதுல திமுக காரவங்க ரொம்ப ரொம்ப கராரா இருக்காங்க. இப்படி தமிழக அரசியல் பரபரப்பா போயிட்டு இருக்க சூழ்நிலையில ஒரு பைத்தியக்கார கூட்டம் கத்திட்டு இருக்காங்க பாருங்களேன்.
எங்கள் தளபதி இன்று முதல் முகம்மது விஜய் அண்ணா, முகமது விஜய் அண்ணா, முகமது விஜய்.
இந்த பைத்தியக்காரங்கள் எல்லாம் எங்க போய் பிடிச்சாங்கன்னு தெரியல. எங்க தளபதி இனிமே முகமது விஜய் அண்ணா முகமது விஜய் அண்ணா அப்படின்னு கத்துறாங்க. இவங்க கத்துறதை பார்த்தா கூப்பிட்டு போய் கட் பண்ணி விட்டுருவாங்க போல இருக்கு, அந்த அளவு வெறித்தனமா கத்துறாங்க. இந்த சிறுபான்மையா தாஜா பண்றது, கிறிஸ்துமஸுக்கு கேக் வெட்டுறது, ரம்ஜானுக்கு கஞ்சி குடிக்கிறது அப்படிங்கிற அரசியல் இங்க தமிழகத்துல மிகவும் பிரபலமா நடந்துட்டு இருக்கு. திமுக காரவங்க என்ன பண்றாங்களோ அதே செராக்ஸா தான் விஜய் மாறி இருக்காப்ல, சிறுபான்மையில தாஜா பண்றாப்ல. சரி, நீங்க தாஜா பண்ணுங்க, என்ன கூஜா தூக்குங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா பெரும்பான்மை ஹிந்து சமுதாயத்தையும் இதே மாதிரி இவங்க மதிக்கிறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாது. அதுவும் பாத்தீங்கன்னா நேற்று ரம்ஜான் கஞ்சி குடிக்கிற இடத்துல விஜய் போட்ட ஆக்டிங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம். சினிமால கூட அந்த மாதிரி நடிக்க முடியாது, அப்படி பட்ட வார்த்தனமா கேவலமா நடிச்சிருக்காப்ல. அடுத்து பாத்தீங்கன்னா பிரபல கேபிள் தயா மனசாட்சியே இல்லாம ஒரு திராவிட உருட்டை உருட்டிருக்காப்ல. என்ன பாத்தீங்கன்னா, நாங்கள் எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் அல்ல, ஆங்கிலமும் தமிழும் படித்து எங்கள் பிள்ளைகள் சிறப்பான முறையில் இத்தனை ஆண்டு காலம் சாதனை படைத்து வருகின்றனர். கூகுள் நிறுவன தலைவரே இருமொழி தான் படித்துள்ளார் அப்படின்னு மனசாட்சியே இல்லாம உருட்டி இருக்காப்ல. இதுக்கு மக்கள் பயங்கரமான செருப்படி பதில கொடுத்திருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, டேய், உனது பிள்ளை எந்த அரசு பள்ளியில் இருமொழி படித்தது? ஒரு அப்பனுக்கு பிறந்தவன் என்றால் பொதுவெளியில் வெளியிடுடா பாப்போம் அப்படின்னு. என்னய்யா இது, ஒரு எம்பின்னு பார்க்காம கண்ணா பின்னான்னு திட்டிருக்காங்க. உண்மையில வன்மையா கண்டிக்கிறேங்க. அடுத்து இன்னொருத்தர் என்ன சொல்லிக்காருன்னா, உனக்கு எப்படி ஹிந்தி எழுத படிக்க தெரியுமோ அப்படி சுந்தர் பிச்சைக்கும் ஹிந்தி எழுத படிக்க தெரியும், மக்களை ஏமாற்றாதே திராவிட எச்சை அப்படின்னு மனசாட்சியே இல்லாம பேசிய தயாநிதி மாறனை மனசாட்சியே இல்லாம கண்ணா பின்னான்னு சிதைச்சிருக்காங்க. ஏன்னா கூகுளோட தலைமை அதிகாரியா இருக்கிற சுந்தர் பிச்சை இருக்கார்ல, அவர் என்னமோ சமச்சீர் கல்வியில படிச்ச மாதிரி இவங்க உருட்டிருக்காங்க. அவர் படிச்சதோ மும்மொழி கொள்கை, அவர் படிச்சதோ சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிச்சிருக்காரு. அவர் படிக்கையிலே பள்ளி படிக்கையிலே அவருக்கு ஹிந்தி தெரியும் அப்படிங்கிறத நம்ம சொல்லல, அவரே சொல்லியிருக்காரு, கேளுங்க.
I came from South, I came from Chennai. I learned Hindi in school, but
இவ்வளவு ஆதாரங்கள் இருந்தும் இந்த கேபிள் தயாலாம் உருட்டிருக்காப்ல பாத்தீங்களா, மனசாட்சியெல்லாம் உருட்டிருக்காப்ல. அதுவும் தயாநிதி மாறனுக்கு இந்த மாதிரி பேசுறதுக்கு தகுதி இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. தயாநிதி மாறனுக்கு எதுக்காக அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத தயாநிதி மாறனே சொல்லியிருக்காப்ல, கேளுங்க.
கலைஞர் மந்திரி அமைச்சரவையில் பதவி பெற்றார். அதற்கு காரணம் எனக்கு ஹிந்தி தெரியும், நான் ஹிந்தியில பேசுவேன், அதனால்தான் எல்லாருமே சகஜமா பேசி மத்தியில தமிழ்நாட்டுக்கு அனைத்து திட்டங்களையும் கொண்டு வந்ததாக சொல்றேன்.
தமிழ்நாட்டுக்கு நீங்க ஹிந்தி பேசி திட்டங்களெல்லாம் கொண்டு வரல, உங்க குடும்பத்துக்காக கொண்டு வந்திருக்கீங்க, அதை ஒத்துக்கலாம். இதுல தயாநிதி மாறன் சொல்றாப்புல, எனக்கு ஹிந்தி தெரிஞ்சதுனால தான் கருணாநிதி இருக்கார்ல, அவர் எனக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாரு, நான் வந்து சகஜமா ஹிந்தியில சகஜமா பேசி திட்டங்கள்லாம் கொண்டு வருவேன் அப்படின்னு என்னம்மா பெருமையா பேசிட்டு இப்போ வந்து ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தியை வந்து கொண்டு வரக்கூடாது, மூன்றாவது மொழி கொண்டு வரக்கூடாது அப்படின்னு உருட்டுறாங்க பாருங்க. யாராவது ஒரு திராவிட பசங்க இந்த திராவிட கட்சியில் இருக்காங்களே, அவங்களோட லிஸ்ட்டை, அவங்களோட ஃபேமிலி லிஸ்ட்டை வெளியிட சொல்லுங்க. அவங்களுடைய குழந்தைகள் எங்க படிக்கிறாங்க, அவங்களுடைய பேரக்குட்டிகள் எங்க படிக்கிறாங்கன்னு வெளியிட சொல்லுங்க பார்ப்போம். வெளியிடவே மாட்டாங்க. ஏன்னா இங்க இருக்கிற மாவட்ட செயலாளர்களாக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், எல்லாரோட பசங்களும் மும்மொழி தான் படிக்கிறாங்க. அதுலேயும் ஒரு சிலவங்கள பார்த்தீங்கன்னா தம்முடைய தாய்மொழி தமிழை கூட அவங்க வந்து எழுத்துக்கல, பிரெஞ்சை படிச்சுட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்தில் இவங்க எல்லாம் மக்களுக்கு அட்வைஸ் பண்ண வந்துட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் திமுகவை தூக்கி போட்டு மிதிக்கிறதுல annamalai அவர்களுக்கு நிகர் annamalai அவர்கள் தான். நேத்து கூட திமுகவை அள்ளி சல்லி பசங்க அப்படின்னு அவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பாருங்க.
இவங்க வெறும் அமித்ஷாஜி அவர்களை நாங்கள் கேவலப்படுத்துறோம் அப்படின்னு திமுக காரங்க அள்ளி சில்லி பயல்கள்லாம் அது வழக்கம் போல திமுக காரங்க ஒட்டுறது. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அந்த
திமுக கார பசங்க அள்ளி சல்லி பசங்க அப்படின்னு ரொம்ப சூப்பரா சொல்லியிருக்காரு. இந்த வார்த்தையை நம்ம கூட பயன்படுத்திக்கலாம் போல இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா யோக்கியம் வந்துட்டான்டா அப்படின்னு சொல்ற மாதிரி திருமாவளவன் ஒரு அட்வைஸை கொடுத்திருக்காரு, அதையும் பாருங்க.
கேந்திரிய வித்யாலயா அவர்களின் பாடத்திட்டத்தை நடத்துகிற தனியார் பள்ளிகளில்தான் இந்தி மூன்றாவது மொழி என்கிற பெயரில் சொல்லித்தரப்படுகிறது. இந்தியை திணிப்பது மாநில அரசா ஒன்றிய அரசா என்பதை இதிலிருந்து அவர்கள்தான் புரிந்து கொள்ள வேண்டும், மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். பாஜகவை சார்ந்தவர்களே அந்த பள்ளிகளை மூடச் சொல்லலாம் அல்லது அந்த பள்ளிகளில் இந்தியை கற்றுத்தர கூடாது என்று சொல்லலாம். annamalai போன்றவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்களின் மீது அக்கறை இருக்குமேயானால் சிபிஎஸ்இ பள்ளிகளை மூடச் சொல்லி அவர்
annamalai அவர்கள் போராட்டம் நடத்தணுமா? எப்படியா மனசாட்சியே இல்லாம பேசுறாங்க பாத்தீங்களா? இவங்க சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் தான் நடத்துவாங்க, மும்மொழி கொள்கையை திணிப்பாங்க, ஹிந்தியை திணிப்பாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சி போராடணுமா, ஹிந்தி எதிர்த்து போராடணுமா, மும்மொழி கொள்கையை எதிர்த்து போராடணுமா? என்னையா இது லாஜிக்கு? இப்படி பேசிய திருமாவளவனை annamalai அவர்கள் நொறுக்கோ நொறுக்கு நொறுக்கியிருக்காரு, சும்மா கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு. அதையும் பாருங்களேன்.
திருமாவளவன் சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாரு தெரியாதுன்னு அவர் அழகா சிபிஎஸ்இ பள்ளி நடத்திக்கிட்டு அழகா ஒரு போட்டோவை போட்டுக்கிட்டு அழகா ரிப்பன் கட் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு இதை பத்தி வழி தெரியுமா? திருமாவளவனுக்கு இதை பத்தி என்ன வழி தெரியும்? நாங்க நீங்க சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறீங்கன்னு சொன்னோடனே அந்த பெல்ட் அடிச்சார். அது வந்துப்பா, அது போய்ப்பா, அது எப்படின்னா என்னை கேட்காம ஒரு போட்டோவை போட்டுக்கிட்டாரு. அப்புறம் பத்திரிகை நண்பர்கள் கேட்டீங்க, எப்படின்னா உங்களை கேட்காம போட்டோ போடுவாங்க? இல்லப்பா இல்லப்பா, அந்த ஸ்கூல்ல ஸ்டூடெண்ட்ஸே படிக்கல, என் போட்டோவை போட்டுக்கிட்டாங்க. அப்புறம் பத்திரிகை நண்பர்கள் கேட்டீங்க, அண்ணே பாருங்கண்ணே, நீங்களே போய் ரிப்பன் கட் பண்ணிட்டீங்க, குழந்தைகள் இருக்கிறாங்க. அது இல்லப்பா, 2 குழந்தைகள் தான் படிக்கிறாங்க. ஆனால் திருமாவளவன் அவர்கள் என்னை பொறுத்தவரை இந்த மும்மொழி கொள்கையில அவர் பேசுவதற்கான திராணி அன்னைக்கு இழந்துட்டான். பொய் பேச.
பொய் பேசி அந்த திராணி இழந்துட்டாங்க. எனக்கு இன்னும் ஆச்சரியமா இருக்குன்னா, ஒரு சிபிஎஸ்இ பள்ளியில குறிப்பாக மூன்றாவது மொழியாக கட்டாய ஹிந்தியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு தமிழக மக்களுக்கு லெக்சர் எடுத்துட்டு இருக்காங்க. இது குழந்தை இருக்கக்கூடிய ஒரு ஒரு தந்தை தாய்க்கும் இந்த அருமை புரியும். எல்லாரும் வீதியில் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த குழந்தைக்கு உரிமை வேண்டும் என்பதிலே தெல்ல தெளிவா இருக்கிறாங்க. அந்த குழந்தை அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்றால் தாய்மொழி தமிழ்ல பயிற்று மொழியா கத்துக்கணும், ஆங்கில மொழி கூட இருக்கணும், இன்னொரு மொழியை தெரிஞ்சுக்கணும். இதான் மூன்று மொழி கொள்கைன்னு நாம சொல்றோம்.
செம கிளி இல்லை. உண்மையிலேயே இந்த வீடியோவை திரும்ப பார்த்துருந்தா ஒன்று திருந்தணும், இல்லை இந்த உலகத்திலே இருந்திருக்க கூடாது. ஒரு சூடு சொரணை உள்ள மனிதன்னா அந்த மாதிரி முடிவை தான் எடுத்திருப்பாங்க. ஆனால் இவங்களாம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த அறிவாலயத்தில் கண்ணா பின்னால் திட்டுறாங்க, கொடியேற்ற விட மாட்டேங்கிறாங்க, அடிக்கிறாங்க, வெளில போன்னு அடிக்கிறாங்க. அப்படி இருந்தும் ஐயா உங்க காலை விட மாட்டேன் ஐயா, எனக்கு எப்படியாவது எனக்கு ஒரு 2 சீட் இருந்தாலே போதும் ஐயா, பிளாஸ்டிக் சேரே போதும் ஐயா அப்படின்னு அறிவாலயத்தில் ஒரு திருவோடு ஏந்திர ஒரு ஆளா நிற்கிற திருமாவளவன் இன்னைக்கு ஹிந்தியை எதிர்க்கணும், பிஜேபி போராடணும், அது annamalai அவர்களெல்லாம் உள்ள இழுத்து பேசினது வன்மையான கண்டனத்துக்குரியதா மாறி இருக்கு. annamalai அவர்கள் சும்மா கிளி கிளின்னு கிழிச்சாரு. தமிழக மக்களுக்கு இந்த வீடியோக்களை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். திருமாவளவன் அவர்களுடைய உண்மையான வேடம் இதுதான். திருமாவளவன் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்தை நடத்துறாரு. இது மாதிரி ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பம் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்களை நடத்துறாங்க. அதுல ஹிந்தி இருக்கு, மும்மொழி இருக்கு. ஆனா இவங்க சாமானிய மனிதர்களுக்கு தான் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க, மறுக்கிறாங்க அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க வேண்டியது ஒவ்வொரு தமிழனோட பொறுப்பு. அதுவும் annamalai அவர்கள் கையெழுத்து இயக்கத்தை நடத்திட்டு இருக்காரு. அதுல நம்ம ஒவ்வொரு ஆளும் நம்முடைய பங்களிப்பை கொடுக்கணும். ஏன்னா இந்த அளவு எந்த அளவு மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு இருக்கு, தரமான கல்வி அரசு பள்ளி மாணவர்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மக்கள் விரும்புறாங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்கு அந்த வெப்சைட்ல போய் நம்முடைய கையெழுத்துக்களை பதிவு பண்ணுவோம், ஆதரவு கொடுப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உலக்க நாயகன் இப்ப திராவிட சொம்பா மாறி இருக்காப்ல, அறிவாலய நாயகனா மாறி இருக்காப்ல, அந்த கமலஹாசன் ஒரு கருத்தை சொல்லியிருக்காப்ல, அதை கேளுங்களேன்.
இந்தியை திணிக்க முயன்றதை தடுத்தவர்கள் இன்று நரைத்த தாடியுடன் நின்று கொண்டிருப்பார்கள். இந்த
என்னம்மா உருட்டி இருக்காப்ல பாத்தீங்களா? உருட்டு இதோட நிக்கலங்க. அடுத்த பாருங்க,
கூட்டத்தில் மொழிக்காக உயிரையே விட்டுருவீங்களான்னா விட்டுருக்காங்க தமிழ்நாட்டில்.
விட்டுருக்காங்க, உயிரை விட்டுருக்காங்க. ஆனா கோபாலபுரத்திலேயோ இல்ல கமலஹாசன் வீட்லயோ யாரும் விடல. அடுத்து பாருங்க,
அந்த மாதிரி விஷயத்தோட விளையாடாதீங்க. பச்சை பிள்ளைக்கு கூட தெரியும், தமிழனுக்கு தெரியாதா தனக்கு எந்த மொழி வேண்டும் எந்த மொழி தேவை என்பதை முடிவு செய்யும் அறிவு தமிழனுக்கு உண்டு. நான் இந்தி படத்திலேயே நடிச்சேன், ஒரு வார்த்தை இந்தி தெரியாது.
இதுதாங்க மொரட்டு உருட்டு. நான் ஹிந்தி படத்திலே நடிச்சேன், ஆனா எனக்கு ஒரு வார்த்தை கூட ஹிந்தி தெரியாதா அப்படின்னு பச்சை பைய சொல்லியிருக்காப்ல. ஆனா இதே கமலஹாசன் ஒரு நேர்காணல்ல எனக்கு பல மொழிகள் தெரியும், அதுல ஹிந்தியும் தெரியும் அப்படின்னு பெருமையா உருட்டி இருக்காப்ல. அதையும் கேளுங்களேன்.
I started with Tamil, then went to Hindi, Telugu, Kannada,
Hindi, Hindi, Telugu, Kannada,
Malayalam, Malayalam, English, English.
Tamil, Hindi, Malayalam, Telugu list பெருசா போயிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு இவங்கெல்லாம் ஏழை மாணவர்களுக்கு வந்து மும்மொழி கொள்கை தெரிஞ்சிடக்கூடாது, மூன்றாவது மொழி தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு பயங்கரமா உருட்டுறாங்க. இந்த பதிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.